வணக்கம் மக்களே. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோப்பில் நிற்கிறோம். இந்த தோப்பில் இந்த வட்டம் நல்ல மழை பெஞ்சதுனால தோப்புக்குள்ளே பூரா நல்ல செழிப்பாக தண்ணியாக கிடக்குது. இந்த தண்ணியில் இங்கே பாருங்கள், புல் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம நிற்கிறோம், நம்ம இடுப்புக்கு மேலே அந்த புல் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, தண்ணி அதிகமாக கிடக்கிறதுனால தண்ணி தேங்கி நம்ம கொஞ்சம் வாழை வச்சுருக்கோம். அந்த வாழைக்கு தண்ணி தேங்கினா நோய் படுத்தும். அதாவது என்ன நோய் வரும்னா, வேரழுகல் நோய், அந்த இலை பழுப்படிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் வடிகால் எடுத்து அந்த தண்ணியை வடிய வைக்க போகிறோம். அப்படின்னா தான் அந்த வாழையை நோய் இல்லாமல் காப்பாற்ற முடியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பெரிய வாய்க்காலே உண்டு. இந்த புல் வளர்ந்ததால் வாய்க்கால் இருக்கிற தடமே தெரியலை. அதனால் இந்த இதை புல்லை பூரா செருக்கிட்டு வடிகால் எடுத்து அந்த தண்ணியை வடிய வைக்க போகிறோம். அதாவது உரம் போட்டு விதை போட்டு வைக்கிற செடி இவ்வளோ செழிப்பாக வளர மாட்டேங்குது. ஒன்றுமே செய்யாமல் இந்த புல் எப்படி இப்படி வளருது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் தெரியுது. இங்கே பாருங்கள், இதை வெட்டி எடுக்கிறதுக்குள்ளேயே மூச்சே போயிடுச்சு. இங்கே பாருங்கள், வெட்ட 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 வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி தான் வளர்ந்துச்சுனே தெரியலை. நல்லா வெட்டி செருக்கியாச்சு. இப்போ இதை செருக்கி எடுத்து இதை ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் வாய்க்காலையும் இழுத்து விட்டோம் அப்படின்னா அப்படின்னா தான் தண்ணி நல்லா வடியும். அதாவது இறக்கமாக இருந்தால் தான் தண்ணி வடிஞ்சு போகும். அதனால தான் இவ்வளோ வேலை பார்க்குறோம். ஏன்னா இங்கே பாருங்கள், இப்போ தான் அந்த வாய்க்கால் இருந்த இடமே தெரியுது. இவ்வளோ நேரம் ஆள் நின்னாலே தெரியாத அளவுக்கு இருந்தது. இப்போ அந்த இதெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் அந்த வாய்க்கால் இருக்கிறதே தெரியுது. இப்போ நல்லா செருக்கி எடுத்து விட்டு விட்றோம். எல்லாம் செருக்கி எடுத்தாச்சு. இப்போ தான் ஒரு திருப்தியாகவே இருக்குது. வேலை பார்த்த திருப்தி இப்போ தான் வருது. இங்கே பாருங்கள், வாய்க்கால் எடுத்தாச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெரியுதா பாருங்கள் மக்களே, தண்ணி இப்போ தான் கீழே இறங்கி வருது. ஏ அப்பா, இந்த தண்ணியை வடிய வைக்கிறதுக்கு எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நல்ல சிரமமான வேலை. இங்கே பாருங்கள், இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே தான் தண்ணி தேங்கி நிற்கி. இப்போ அந்த தண்ணியை வடிய வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நாளைக்கு தண்ணியை வடிய விட்டுட்டோம்னா அப்புறம் அதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் களையை விட்டு உரம் போட்டுடலாம். அதுக்காக தான் இந்த வேலை பார்க்குறோம். இந்த தண்ணி வடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்ப்போம்.